பரவாயில்லைங்க, அம்மா நல்லா தான் நீச்சல் அடிக்குது. மூச்சு விட முடியலையா? கொஞ்சம் தூரம் போயிட்டு வர வேண்டியதானே, அதுக்குன்னு அவ்வளோ.
மூச்சை தம் கட்ட முடியல.
ஆ
சின்ன பிள்ளை.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஊரில் தண்ணீர் வசதி அவ்வளோவா இல்லைன்னு தெரியும், வீடியோ ஆரம்பத்துலேருந்து பார்த்த எல்லாருக்குமே. ஸோ அதனால் வந்து இப்போ பக்கத்து ஊருக்கு தண்ணி எடுக்க போகிறேன் குடத்துல. ஸோ அப்படியே அம்மாவும் அழைச்சிக்கிட்டு போகிறேன். அம்மா வந்து அங்கே ஒரு அந்த ஏரி ஒரு ஏரி இருக்கு, அழகான ஏரி. அதில் வந்து அப்படியே அம்மா நான் வந்து குளிச்சுட்டு வரேன்னு சொன்னிச்சு. அது இல்லாமல் அம்மாவுக்கு நீச்சல் வேறு அடிக்க தெரியுமா? நான் பார்த்ததே இல்லை இன்ன வரையும். சின்ன வயசில் அடிக்குமா, இப்போல்லாம் அடித்தது இல்லைல்ல, நான் அடித்து காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு எப்படி நீச்சல் அடிக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு தான் எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்தது. அதனால் அவங்கள வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு போகிறேன். அம்மா சரியாண்ணா, அம்மா ரெடி ஆகிடுச்சு, போகலாமா?
ஆ போ.
அம்மா வந்து நீச்சல் அடிக்க போகிறாங்க இன்றைக்கி. வீடியோவில் வர்றதே பெரிய விஷயம். நீச்சல் அடிக்குன்னு சொன்னிச்சா, அதனால் நீ அடித்து காட்டுறமா, நான் பார்க்கணும். அன்றைக்கி அப்பாவும் நானும் ஒரு டைம் போனோம், அப்பா அடித்ததை பார்த்தேன். அம்மா அடித்து நான் இது வரையும் பார்த்ததில்ல. ஸோ ஃபஸ்ட் டைம் எனக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாதுன்னு சொன்ன உடனே கிண்டல் பண்ணாங்க, இந்த வயசுலேயும் உனக்கு நீச்சல் அடிக்க தெரியலையா, நீச்சல் அடிக்கிறது பெரிய விஷயமானு. அப்போ தான் உனக்கு அடிக்க தெரியுமான்னு கேட்டேன். அது என்ன பெரிய மலைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் இப்போ அம்மா அழைச்சிட்டு போகிறேன். ஆமாம், மாடு இங்கேயே வந்து நிற்கிது பாரு வெயிலுக்கு. ஓட்டோ நான் நிற்கிட்டோம். சரிங்க மக்களே, வண்டி எடுத்துகிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு அம்மா நீச்சல் அடிக்கிறத பார்க்க போகிறோம்.
உச்சி வெயில் வந்து பார்த்திங்கன்னா மண்டையை பழக்குது. ஏரிக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு அப்புறமா குளிச்சுட்டு போகிறப்ப குடத்தை எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணி பிடிச்சிட்ருக்கோம். இதுதான் அந்த ஏரி. நல்லா பரவலாக இருக்குல்ல. கோடை காலத்தில் இப்படி ஒரு ஏரி நம்ம ஊரில் இல்லை, இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. ஃபஸ்ட்டு தண்ணியை பிடிச்சிட்டு அப்புறமா போய் அம்மாவை குளிக்க சொல்லலாம். தண்ணி பிடிச்சிட்டு வந்தாச்சு. அப்படியே வண்டியிலே குடத்தோடு வச்சுட்டு குளிக்க போகிறோம். போகலாமாம்மா?
ம் போ.
வா. இந்த கரை இப்போ தான் கட்டினது. நீ என்ன முன்னாடி எந்த கரையில் குளிச்ச?
இங்கே தான் குளிச்சோம்னா படுவார் இல்லை.
அந்த சைடு குளிச்சிருப்ப.
ம் அந்த சைடு தான்.
இந்த கரைலாம் இப்போ கட்டினது.
அப்பா வலிக்குது பாசம்.
பார்த்து இறங்கு. நான் அது வரையும் போகலாம், ஆழம் இல்லை.
ஆ
அதுக்கு இங்கிட்டு தான் ஆழம். பரவாயில்லையே, அம்மா நீச்சல் அடிக்குதே. அதெல்லாம் நிற்கலாம். அது இதான் நடந்தே போகலாமே. இன்னும் ஆழ்ந்து போ பார்ப்போம்.
இந்த நிலைக்கு
பரவாயில்லைங்க, அம்மா நல்லா தான் நீச்சல் அடிக்குது. ரெண்டா வந்துக்குச்சு, முடியா வந்து.
அதான் வந்துட்டேன்.
நானும் குளிக்கலான்னு தான் ஆசை. வரப்போ தான் டேப்லெட் போட்டேன், உடம்பு சரியில்லை. இப்போ இந்த தண்ணியில் குளித்தோம்னா இன்னும் ஜுரம் அதிகமாகிடும். அம்மா போம்மா, கொஞ்சம் தூரம் நீச்சல் அடிச்சுக்கிட்டு பார்ப்போம். கிட்டதை தான் போகிறேன், எட்ட போ பார்ப்போம்.
மூச்சு வாங்குது பாருங்க. நமக்கு மூச்சு வாங்குதுல்ல.
போய் காட்டு, போதான் சொல்கிறேன்.
அப்புறம் சிரிச்சு போகும்.
சிரிச்செல்லாம் சிரிக்கல, போ. எனக்கெல்லாம் நான் நீச்சலே தெரியாது. சும்மா நடந்து தான் போவோம். ஆள் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரையும் போயிட்டு நடந்து எப்படியா வந்துடுவேன். பரவாயில்ல, அம்மா நல்லா நீச்சல் அடிக்குது. பரவாயில்ல, அவ்வளோ தூரம் போயிடுச்சு. எல்லாம் ஆழம்மா வந்துடு. அண்ணா இனிமேல் அம்மாவே கூப்பிட்டு நீச்சல் கற்றுக்கலாம், டெய்லியும் வர சொல்லி, உடம்பு சரியான பிறகு. ஆ ரொம்ப தூரம் போயிடுச்சுங்க. காட்டுறோம் எவ்வளோ தூரம் போயிடுச்சு. மோ போதும் வா. சும்மா பேச்சுக்குன்னு சொல்லுன்னு பார்த்தா உண்மையிலேயே நீச்சல் அடிக்குதே. இங்கே தாங்க ஆழம். இதோட இந்த இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் ஆழம், அதாவது நடக்கிற தூரம். அதெல்லாம் சரியான ஆழம். அங்கே நிற்கிறதெல்லாம் அவ்வளோ தூரம் போயிடுச்சு அம்மா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா நீச்சல் அடிக்கிறது வந்து வெளியே பார்த்து உக்காந்துருக்காங்க. பேக் நீச்சல்லாம் அடிக்குது மேடம். அவ்வளோ தூரம் போயிட்டு வருது அம்மா. அங்கே அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துடுச்சு. ஆழம் தானம்மா அங்கெல்லாம்?
அப்பா செம்ம
செம்ம ஆழம்.
செம்ம மூச்சு விடுறீங்கள.
ம் என்னது
அதான் ஆழம், சரி ஆழம்.
சரி ஆழமே, மூச்சு விட முடியலையா? கொஞ்சம் தூரம் போயிட்டு வர வேண்டியதானே, அதுக்குன்னு அவ்வளோ.
மூச்சை தம் கட்ட முடியல.
ஆ
சின்ன பிள்ளையில போனது மாரி.
போதும், இவ்வளோ அடிச்சது. நான் அங்கே இரு, இங்கேருந்து அவ்வளோ தூரம் தான் நடந்து.
நான் இருக்கிறேன், போயிட்டு வா.
அம்மா எனக்கு தான் உடம்பு சரியில்லை, வேணாம். ஆசை தீர்ந்ததா?
ஆசை முடிஞ்சிச்சு போ.
தண்ணி சுத்தமான தண்ணின்னு வர்றது போகிறது எல்லாம் குளிக்கிறதும் துணிமணி துவைக்கிறதும்.
எதுல? ம்
ஆட்டுக்கார ஆளு எப்பா எவ்வளவோ ஊர் பள்ளி இருக்கோம், இந்த ஊர் நல்லா இருக்கு அப்படிங்குது.
அதே தண்ணி நல்லா இருக்கு பாருங்க. சொல்ற மாதிரி வந்தா ஒரு குளிச்சா ஒரு களையும் அடங்கி போகுது, பசி கூட இல்லை.
சரி வரண்ணா.
போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குளியல் முடிச்சிருச்சு. சும்மா கொஞ்ச நேரம் தான் குளிச்சாங்க.
நாங்களே நம்ம தாண்டி நம்ம யாரையும் எதிர்பார்க்கறது இல்லை.
வா வா
அதான் ஏன் நடக்கல, நடந்தன்னைக்கு தான் உடம்புக்கு நோய் எல்லாம் நல்லா இருக்கு.
குளிச்சு முடிச்சிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிடும். அம்மா வரதுக்கு முன்னாடி
அம்மா இங்கே நின்று உட்காந்து
ரொம்ப நேரம் குளிக்க முடியல அம்மாவால், மூச்சு விட முடியலங்குது. நீச்சல் அடிக்க டெய்லியும் அடிச்சுட்டு இருந்தால் பழகிடும். போகலாம்ல?
கிளம்புவான்.
ம்
முன்னாடியே போயிட்டு இருக்கேன். நீ வந்து வாரி
ஐயா வண்டியிலே போகலாம் இரு. நடந்து போய் அந்த வெயிலில் தண்ணிக்கு போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்தாச்சு. என்னம்மா
குளிச்சுட்டு இருந்தாச்சு, தண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு.
அந்த ஏரியில் நீ கடைசியாக குளிச்சு எத்தனை வருஷம்?
நானும் குளிச்சு இப்போ வரச்செல்லாம் ஒரு முப்பது வருஷம் ஆகும்.
முப்பது வருஷம் ஆகுமா?
ம் முப்பது வருஷம் இருக்கும் அதில் குளிச்சு.
முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அம்மா இந்த அந்த ஏரியில் இன்னைக்கு தான் குளிச்சிருக்காங்க.
ம் இன்னைக்கு தான் போய் குளிச்சிருக்கேன்.
நல்லா இருந்ததா நீச்சல் அடிக்க?
நீச்சல் அடிக்கலாம் நல்லா இருக்கு. ஆனால் முன்னமே கொஞ்சம் மூச்சு தாங்க வைக்கல, அவ்வளோதான் பிரச்சனை. அப்புறம் ஒன்றும் பயங்க எதுவும் இல்லை.
ம்
போக போக சரி பண்ணலாம் நல்லா ஆழம், நல்லா ஆழம்.
அம்மாவோட நீச்சல் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நானும் பார்த்தேன். அம்மாவும் முப்பது வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் ஏரியில் நீச்சல் அடிச்சு.
ம்
முப்பது வருஷம் கழிச்சா? ஆமாம், நம்ம ஊர் ஏரின்னா அப்போ தான் இல்லையா?
ம் ம்
சரிங்க மக்களே, அப்படியே தண்ணிக்கும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நீயும் சொல்லுங்க.
என்னப்பா,
அடுத்த ஒரு வீடியோவில்.
அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.